ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தசமகா வித்தைங்கிற ஒரு கோட்டையினுடைய சாவி மாறி அந்த கோட்டையை திறந்து உள்ள போனோம்னா ஆரம்பத்தில் முதல் படியில் இருக்கக்கூடியவ தான் என்ன அன்னை காளி. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவள் தாரா. நீங்கள் தாரா ஃபீட் அப்படின்னு ஒரு இடம், அஸ்ஸாம்லேருந்து ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரங்கள் கிடைக்குனாங்க. இந்த தசமகா வித்தை 10க்குமே ஒரு நல்ல குரு வேணும். அது விதிவசந்தான். அந்த ஆலயம் சென்றேன், மிரண்டு போயிட்டாங்க. அந்த வழிபாடு முறைகள்லாம் கேட்கும் பொழுதெல்லாம் அவருடைய தொடர்ந்து போனேன். அடிப்பார், காரியெல்லாம் துப்புவாருங்க மேலே. அவர் தான் அவமானம், அவர் அதெல்லாம் தாண்டணும். அவர் காலை பிடிப்பார், தூங்கும்போது அவர் காலை பிடிப்பார், எட்டி உதைப்பார். ருத்ரன் சொல்லுவாங்க. ஒரு மாதம் அவரை உபாசனை பண்ணா இந்திரன் போன்ற ஒரு வாழ்வு, 2 மாதம் பண்ணுனா மந்திரி போன்ற வாழ்வு, 3 மாதம் அவருடைய உபாசனை பண்ணிட்டான்னா இகபோக சுகம் அத்தனையுமே மொத்தமாக கிடைக்கும். தாராவை வந்து ஷாம தந்திரங்கிற முறையில் தான் வழிபட்டார்கள். அங்கு இருந்து தான் பௌத்தம் போச்சு. பௌத்தர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, பௌத்தர்களுடைய தேவதை வழிபாட்டு தேவதை யாருன்னா பச்சை தாரா மசானம். இன்னொன்று வாழை மரம். வாழை மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்துக்கு கீழே இருந்து தாரா மந்திரத்தை ஜபித்தால் 1000 மடங்கு நற்பலன் விளையும். இப்படி உடம்பு பார்த்தீங்கன்னா நீல கலர்ல இருக்கும். இடது கையில தாமரைப்பு, வலது கையில பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோல் வச்சிருப்பா. கத்திரிக்கோல் ஏன் வச்சிருக்கா? நல்லா பாருங்க, கத்திரிக்கோல் இப்போ வந்ததா? ஆண்டுகள் பல கடவுளுக்கு முன்னாடி கத்திரிக்கோல் வந்துடுச்சு. அந்த கத்திரியுடைய தன்மை என்ன? பிறவியே. தாராவை வணங்கினாலே என்ன பலன்னா, அவருடைய உபாசனா மாறினா என்ன பலன், அவரையே நினைத்து வாழ்ந்தா என்ன பலன் சொல்றேன். முதல்ல அவளை வணங்கினாலே என்னெல்லாம் கிடைக்கும்னா 3 விஷயங்க.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் சோழி பிரசன்ன ஜோதிடர் அண்ணாசாமி அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம், நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கீங்க? தசமாதேவிகள் வரிசையில் வந்து இரண்டாம் தேவி பற்றி இன்னைக்கு பேசலாம் ஐயா. Tara Devi அப்படிங்கிற பற்றி சொல்லுங்க ஐயா.
IBC நேயர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருடைய வாழ்க்கையிலும் என் தாய் தாராதேவியினுடைய முழுமையான நற்பலன் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அருமையான ஒரு தலைப்புங்க. IBC வந்து ஒரு அருமையான தலைப்பை காலத்தால் அழிக்க முடியாத உன்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது வந்து மிகவும் ஒரு கடினமானது மட்டுமல்ல, இது வித்தை பாடம், 10 விதமான பாடம். எப்படி ஒரு பிஎஸ்சி எம்எஸ்சி அந்த மாதிரி போகிற மாதிரி ஆன்மீகத்தில் எப்படி உண்டு. எடுத்த உடனே ஒரு நிலையை நம்ம கடந்துட முடியாது. அந்த வகையில் 10 விதமான வந்து வித்தை. வித்தைனா படித்தல். அதில் முதல்ல நம்ம பார்த்தோம்னா IBCயில் வந்து காளியை பற்றி பேசணும். காளி தான் தசமகா வித்தைங்கிற ஒரு கோட்டையினுடைய சாவி மாதிரி. அந்த சாவி அந்த கோட்டையை திறந்து உள்ளே போகிறோன்னா ஆரம்பத்தில் முதல் படியில் இருக்கக்கூடியவ தான் என் அன்னை காளி. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவள் தாரா. தாரா என்பவள் முழுமையான ஒரு சக்தியினுடைய வடிவம். அடுத்தடுத்து நம்ம தேவியர் ஒவ்வொரு தேவியரையும் பற்றி பார்க்க போகிறோம். தாராவை பற்றி தெரிந்து கொள்வதும் கேட்பதும் பார்ப்பதும் பூர்வ ஜென்ம புண்ணியம்தான். இந்த தாராவினுடைய வழிபாடு முதல்ல நீங்கள் கேள்வி கேட்பதற்கு முன்பு நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நான் தாரா வழிபாடு செய்யணும், தாரா வித்தை கற்றுக்கணும், தாராவை நோக்கி நான் நகரணுங்கிறதுக்காக நான் முதல் முதல்ல அலைந்த பொழுது சரியான முறையில் இங்கே எங்கேயும் கிடைக்கலைங்க. அப்போது அஸ்ஸாம் பக்கத்தில் சென்று பார்க்கும்போது ஒரு நண்பர் எனக்கு சொன்னாங்க, நீங்கள் தாரா ஃபீட் அப்படின்னு ஒரு இடம், அஸ்ஸாம்லேருந்து ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரங்கள் கிடைக்குனாங்க. மொழி புரியாத ஒரு இடம், புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் அங்கே போயிருந்தேன். ஆஹா, என்ன அற்புதம் என்று சொல்வேன். அந்த இடத்துக்கு போயிட்டு தாரா ஃபீட்டில் போயிட்டு தாராவை பற்றி விவரங்கள், ஆனால் சரியான குரு கிடைக்கல. எப்பவுமே சொல்லுவாங்க பெரியவங்க, தாயோடு சுவை போச்சு, தந்தையோடு துணை போச்சு, மனைவியோடு மானம் போச்சும்பாங்க. ஆனால் குரு இல்லைன்னா எல்லாமே போய்விட்டது என்று அர்த்தம். சில வித்தைக்கெல்லாம் வந்து குரு தேவையில்லை, அது நம்ம கற்றுக்கலாம். ஆனால் இந்த தசமகா வித்தை 10க்குமே ஒரு நல்ல குரு வேணும், அது விதிவசந்தான். அந்த வகையில் என் தாராவை போய் நான் அந்த ஆலயம் சென்றேன், மிரண்டு போயிட்டாங்க. அந்த வழிபாடு முறைகள்லாம் கேட்கும் பொழுதெல்லாம் மிரண்டே போய்விட்டேன். அன்னையை அங்கு வல்லவர்கள்லாம் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவள் பாதத்தை கட்டி பிடிச்சிட்டு விடவே மாட்டேங்கிறாங்க. கிடைக்குமா அந்த வாய்ப்பு எனக்கு? ஓடி சென்று என் அன்னையை பாதத்தை அப்படியே பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிட்டேன். அந்த பண்டா என்னை பிடிச்சி இழுத்து விடுற வரைக்கும் நான் விடலை. ஏன்னா வாய்ப்பு தொடவே முடியாத ஒரு தெய்வத்தை தொட்டு வணங்கினேன். அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தா வாழை இலை. வாழை இலை நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இல்லை மற்ற இடங்களை பொறுத்த வரைக்கும் அன்னதானம், ஒவ்வொரு ஆலயத்துலேயும் அன்னதானம் உண்டு. அந்த அன்னதானத்தில் சாப்பாடு, ரசம், கூட்டு, பொரியல் எல்லாம் வைப்பாங்க, சாப்பிடுவோம். அங்கு இலை போட்டார்கள். அவர்கள் வைத்ததை பார்த்தவுடன் மிரண்டு போய்விட்டேன், அரண்டு போயிட்டேன். ஃபஸ்ட்டு சாதம் வச்சுட்டு அதில் மீன் குழம்பு வச்சாங்க, அப்புறம் மீன் பொரியல் வச்சாங்க. இது என்ன ஒன்றுமே புரியவில்லை. ஒரு ஆலயத்தில் அது இடத்துல அது வச்சோன்னு புரியல. காரணம் 1000 ஆண்டுகளாக கௌள மார்க்கம்னு சொல்லுவோம். அந்த மார்க்கத்தில் மச்சம் அது வைத்தார்கள். அதெல்லாம் வைத்து வழிபாடு முறை இன்னும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாட்கள் நாயா பேயா அலையிறேன் அந்த தாராவை பற்றிய முழு, ஏன்னா மொழிதானே ஒரு தொடர்பு நமக்கு கிடைக்கல. அப்புறமா ஒருவரை சந்தித்தேன். அவர் வந்து செட்டிநாடை சேர்ந்தவர். சின்ன குழந்தையிலேயே அங்கே போயிட்டு அங்கேயே வாழ்க்கையை கிட்டத்தட்ட ஒரு 80-90 வயது அங்கேயே இருந்தவர் தான். தாராவை பற்றிய தாரா தந்திரம், காளி தந்திரம் இருக்கிற மாதிரி தாராவுக்கு ஒரு தந்திரம், தார தந்திரம் என்பதை பற்றி எனக்கு சொல்ல முதல்ல ஒத்துக்கல. அவர் என்னை போயிடு போயிடுன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் என்னுடைய விடாப்பிடி, நான் கற்றுக்கணுங்கிற ஒரு வெறி. அப்புறம் அவருடைய தொடர்ந்து போனேன். அடிப்பார், காரியெல்லாம் துப்புவாருங்க மேலே, ரொம்ப இம்சை, அதான் அவமானம், அவர் அதெல்லாம் தாண்டணும். அவர் காலை பிடிப்பார், தூங்கும்போது அவர் காலை பிடிப்பார், எட்டி உதைப்பார். எத்தனையோ அவமானங்கள், கேவலங்கள், அருவருப்பான வார்த்தைகள் அத்தனையும் சகிச்சுக்கிட்டு ஒரு வாரம் தாங்கினேன்.
சரி, இதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படி நான் கிளம்பும்போது என் கையை பிடிச்சிட்டார். பிடிச்சி உட்கார வச்சு முகத்தெல்லாம் தடவி கொடுத்து, கன்னங்களை தடவி கொடுத்து, முதுகெல்லாம் தடவி கொடுத்து, கட்டி பிடித்து எனக்கு தாரா தந்திரம் சொல்லி கொடுத்தார். கண்களில் இப்பொழுது நினைக்கும் பொழுது நீங்கள் கேட்கும்போது என் கண்களில் கண்ணீர் தான் வருது. காரணம் என்னென்னா, ஒரு மகா தந்திரம். ஒரு மனிதன் ஒரு நிலையை அடைகிறாங்க ஐயா. அந்த நிலையை அடைதோடு நிறுத்தல, சாப்பிட்றோம், தூங்குறோம், குழந்தை பெற்றுக்கிறோம், செத்து போயிடுறோம். ஆனால் தாரா தந்திரம் எப்படின்னா, ருத்ரன்னு சொல்லுவாங்க. ஒரு மாதம் அவளை உபாசனை பண்ணால் இந்திரன் போன்ற ஒரு வாழ்வு, 2 மாதம் பண்ணுனா மந்திரி போன்ற வாழ்வு, 3 மாதம் அவளுடைய உபாசனை பண்ணிட்டான்னா இகபோக சுகம் அத்தனையுமே மொத்தமாக கிடைக்கும். ஆனால் அந்த 4வது முறை அவளை தொடர்ந்து வழிபடும் போது ருத்ரனுக்கு இணையாக, எவ்வளோ பெரிய விஷயங்க. ருத்ரன் சிவன், அவனுக்கு இணையான ஒரு நிலையை தரக்கூடியதுதான் தாரா தந்திரம். ஆனால் ஒரு நிலையை கடப்பதற்குள்ள உங்கள் பாடு எங்கள் பாடு தான். அப்படி ஒன்று ஒன்றாக கற்றுக் கொடுத்தார். கற்று கொடுத்ததுக்கப்புறம் தான் என் கன்னத்தில் அறைந்தது மாதிரி ஒரு செய்தி சொன்னார். நீ இவ்வளோ தூரம் வந்திருக்கவே வேண்டாமே, இது முதல்ல தாராதந்திரம் எங்கு தொடங்கப்பட்டதுன்னா மலையத்துவ தேசம் கேரளாவில். அங்கே பார்த்தீங்கன்னா கல்லடிக்கோடு மலத்துவாரம். இன்றைக்கும் மாந்திரீகத்தினுடைய மகாராஜாக்கள் சித்தர்கள் வாழக்கூடிய இடம் கல்லடிக்கோடு. அந்த கல்லடிக்கோட்டில் ஏற்கனவே கேரளாவில் ஷியாமதந்திரம்னு பேர். இந்த தாராவை வந்து ஷியாமதந்திரங்கிற முறையில் தான் வழிபட்டார்கள். அங்கு இருந்து தான் பௌத்தம் போச்சு. பௌத்தர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, பௌத்தர்களுடைய தேவதை வழிபாட்டு தேவதை யாருன்னா பச்சை தாரா. பச்சை தாரான்னு ஒரு தாரா. அந்த தேவியினுடைய வழிபாடெல்லாம் அவங்க செஞ்சுருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கலாம், குறுகிய காலம்.
ஐயா, தாராவோட சின்னங்கள், உதாரணத்துக்கு வந்து அலங்காரம், வாகனம், அவங்களோட நிறம், அதை பற்றிலாம் என்ன அப்படின்னு?
அருமையான கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வம் இருக்குன்னா அதுக்கு ரிஷி இருப்பாங்க, சந்தஸ் இருக்கும், அனுஷ்டுப் இருக்கும். ஒரு தேவதைனா அந்த தேவதைக்குரிய ரிஷி அவர் தான் அந்த தேவதை உருவாக. இப்போ பிரத்யங்கரா இருக்கிறான்னா பிரத்யங்கராவுடைய ரிஷி பிரத்யங்கரஸ் ஆங்கிரஸ். அப்போ அந்த தேவதைக்கு மூல மந்திரம் இருக்கும், தியான மந்திரம் இருக்கும், அஸ்திர மந்திரம் இருக்கும். இப்படி ஒன்று ஒன்றா இருக்கும். ஒரு நல்ல குரு மட்டும் நமக்கு அமைந்து விட்டாலே போதும், அத்தனையும் மொத்தமாக கற்றுக்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போது தாராவை பொறுத்த வரைக்கும் அவருடைய தியானம் மூல மந்திரம் நான் சொல்கிறது பெருசு இல்லை, நீங்கள் அதை யூடியூப்பில் பார்த்து மனப்பாடம் பண்ணுறது பெருசு இல்லை. ஆனால் குரு தான் அதில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களுக்கெல்லாம் நம்ம கடந்து கைப்பிடித்து அடித்து செல்வார். இப்போ ஒரு கைகாட்டி மரம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த கைகாட்டி மரம் இது வந்து கரூர் போகும், இது ஈரோடு போகும், இது சேலம் போகும். ஆனால் அந்த கைகாட்டி மரமே ஈரோடு போகாது, அந்த நாம தான் போகலும், அந்த கைகாட்டி மரமே சேலம் போகாது. அதை மாதிரி அந்த இந்த இதில் நான் சொல்வதை இப்படியெல்லாம் இருக்குதா இந்து தர்மமும், இதில் இவ்வளவு விஷயம் இருக்கா? நாம் ஏதோ ரெண்டு வெத்தலை பாக்கு வச்சுட்டு சூடை ஏற்றிட்டு மொட்டை போட்டுட்டு இறைவனை வணங்குறோம். அப்படிலாம் இறைவனை அடைய முடியாது, இறைவனை உணரக்கூட முடியாது. அது உணர்தலுக்குரியவன் மட்டுமில்லை என் தாய் தாரா. அற்புதமான வடிவம். அவளுடைய வடிவத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கர்ப்பிணி பெண் மாதிரி இருப்பாள். சரிந்த வயிறு, சரிந்த வயிறு, ஆனால் ஒளி பொருந்திய கண்கள், தொங்கும் நாக்கு. காளிக்கும் தாராவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் அவங்க வந்து சௌமியமானவ. இவளை பொறுத்த வரைக்கும் நீல சரஸ்வதின்னு சொல்லுவாள். இவளுடைய உடம்பு பார்த்திங்கன்னா நீல கலரில் இருக்கும். இடது கையில் தாமரைப்பூ, வலது கையில் பார்த்திங்கன்னா கத்திரிக்கோல் வச்சுருப்பா. கத்திரிக்கோல் ஏன் வச்சுருக்கா? நல்லா பாருங்க, கத்திரிக்கோல் இப்போ வந்ததா? ஆண்டுகள் பல கடவுளுக்கு முன்னாடி கத்திரிக்கோல் வந்துடுச்சு. அந்த கத்திரியுடைய தன்மை என்ன, பிறவியையே கட் பண்ணிடுவாங்க. பிறவி, அதாவது இந்த வாழ்க்கையில் இவ்வளோதான் வாழ்க்கையா, இதுக்கப்புறம் அவ்வளோதானே. ஏன்னா மிஞ்சி போனால் ஒரு 4 இட்லி சாப்பிட்லாம், 50 இட்லி சாப்பிட்லாம். ஒரு உச்சம், அதாவது அந்த எல்லை போயிடுறது. அந்த எல்லை போய் இவ்வளோதானா வாழ்க்கை என்ன அந்த பிறவியையே துண்டிக்கக்கூடிய தன்மை கத்திரிக்கோளுக்கு உண்டு. அதனால வலது கையில் கத்திரிக்கோல் வச்சுருப்பாங்க, இடது கையில் தாமரைப்பூ வைத்திருப்பாங்க, ஒரு கையில் கபாலம் வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தேவி முண்டக மாலை அணிந்திருப்பாங்க. சிவன் கீழே இருப்பார், அவர் மேலே நின்ற கோலத்தில் தான் தாய் இருப்பாங்க.
இவ்வளோ விஷயம் சொன்னீங்க. இப்போ தாராதேவியோட ஆன்மீக அர்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அது என்ன ஐயா?
அதாவது ஆன்மீக அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாராவுக்கினுடைய இன்னொரு பெயர் என்ன, சரஸ்வதி. சரஸ்வதியினுடைய சௌமிய வடிவம் இது, கோர வடிவம். சரஸ்வதிக்கும் தாராவுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை, வடிவங்களில் தான் வேறுபாடு, குணம் ஒன்று தான். ஒரு மனிதன் ஞானத்தை அடைய வேண்டுமானால் உயர்ந்த நிலையை நோக்கி நகரம்னா தாரா வேலும். நான் சொன்னேன் அல்லவா, அந்த 4 பாதை, அதாவது இறைவனுக்கு இணையாகவே நம்மளை உட்கார வைக்கின்ற மந்திரம் தாரா தந்திரம். தாரா மட்டும் ஒருவன் முழுமையாக தெரிந்து விட்டாலே போதும். ஆனால் அதுக்கு குரு தேடல் வேணுங்க. ஒருத்தரை பார்த்த உடனே அவர் நமக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்துருவார். நம்ம எல்லாம் கற்றுக்கலான்னா இல்லை, பிறவிகள் ஜென்மா, பல ஜென்மாக்கள் இருந்தால் தான். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேனே, நமக்கெல்லாம் தெரியும் வசிஷ்டர். அந்த வசிஷ்டர் வாயிலிருந்து பிரம்மரிஷி பட்டம் வாங்கணும்னு தான் விஸ்வாமித்திரருடைய ஆசை. விஸ்வாமித்திரர் வந்து பிரம்மரிஷி அப்படின்னு பிரம்மனே கொடுக்குறார். நீ பிரம்மரிஷின்னு, எனக்கு வசிஷ்டர் வாயால் வேணும்னு. ஆனால் அந்த வசிஷ்டர் பட்ட பாடு இருக்குது தெரியுங்களா? ஒரு ரிஷியிலே வசிஷ்டர் தாங்க ஐயா. அந்த வசிஷ்டர் வந்து சௌமிய வடிவத்தில் தாராவை வணங்குகின்றார். அவர் சரஸ்வதி வடிவம் மாதிரி வர்றாரு. கிடைக்கல, ஆண்டுகள் பல ஆகுது. ஆண்டுகள் பல கடந்து தாரா காட்சி அளிக்கலை. கோபம் வந்து தாராவுக்கே சபிக்க தொடங்குகிறார். ஒரு மனிதன், ஒரு ரிஷி இறைவனை சபிக்க தொடங்குகிறார். அப்போ தாரா காட்சி அளிக்கிறார். மகனே, நீ இப்படியெல்லாம் வழிபட்டோ என்னை சபிப்பதனாலோ எதுவும் ஆக போகிறதில்ல. இதை வழிபடுகின்ற முறையை நீ திபேத் போ, திபேத்துக்கு போ, காட்மெண்ட் அங்கே போய் தெரிஞ்சுக்கோன்னு பார்த்தா அங்கே போனால் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது.
ம்
சௌமியம் இல்லை. ருத்ரதாரா, அவளுடைய வழிபாடு, அவளுடைய உணவு முறைகள், அவளுடைய படையல், அவருடைய மந்திரங்கள், அவருடைய சாஸ்திரங்கள், தந்திரங்கள்லாம் கௌள மார்க்கம்னு சொல்லுவாங்க. இந்து தர்மத்தில் இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் ஏற்கனவே தெரியும் காயம் பட்டுக்கிட்டு இருக்கு இன்றைக்கி இந்து தர்மமும் இந்து மத கடவுள்களும் நிறைய காயங்களும் வேதனைகளும் பட்டுக்கிட்டு இருக்கிற சூழல். இதை சொன்னால் ஓ இப்படியா என்று விமர்சிப்பார்கள். அதாவது ஒரு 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 விஷயம் சொல்கிறேங்க. ஒரு தாய் ஒரு தாய் எப்போ நிர்வாணமாக இருப்பாங்க தெரியுங்களா? தன்னுடைய குழந்தை 2 வயது குழந்தை தான் பாலூட்டும் போது அப்படியே கட்டி பிடிச்சிக்குவாங்க. அந்த தாய்க்கு அந்த உணர்வு தெரியாது. தாய்ங்கிற ஒரு உணர்வு தான் நம் பசியாற்றிய ஒரு பராசக்தின்னு தான் நினைப்பாங்க. அப்படி தான் இறைவனை நெருங்க வேண்டுங்க ஐயா. அப்படி வசிஷ்டர் போயிட்டு அந்த கௌள மார்க்கத்தில் இருந்து அந்த கற்றுக்கிட்டாருன்னா நாமெல்லாம் எந்த மூலை.
ஐயா நீங்கள் இப்போ சொன்னீங்க வசிஷ்டர் வந்து இப்போ வணங்குறதுல இவ்வளோ இப்போ இதெல்லாம் இருந்துச்சுன்னு. யார் யாரெல்லாம் வந்து தாராதேவி வணங்கணும் ஐயா? அப்படி அப்படி வணங்கினா என்ன பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும்?
அருமையான கேள்வி. அதாவது எப்பவுமே பயன் இல்லாதது பலனிட்டு தான் போகும். முடியே முளைக்கலைன்னா யாராவது மொட்டை போடுவோமா? நாளைக்கு முடி முளைச்சுங்கிற ஒரு நம்பிக்கையில் தானே போய் மொட்டை போடுறோம். நாளையிலிருந்து முடியே முளைக்காதுன்னா யாரும் மொட்டை போட மாட்டாங்க. தனக்கு தேவையில்லை, எளிதிலேயே கைப்பற்ற வேண்டும். தாராவுடைய பலனை சொல்வதற்கே புண்ணியம் வேண்டும். அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நான் ஒரு சோழி பிரசன்ன ஜோதிடராக இருக்கிறதுனால தாராவை பற்றி, தாராவை வணங்கினாலே என்ன பலன்னா, அவருடைய உபாசனா மாறினா என்ன பலன், அவரையே நினைத்து வாழ்ந்தால் என்ன பலன்னு சொல்கிறேன். முதல்ல அவளை வணங்கினால என்னெல்லாம் கிடைக்கும்னா 3 விஷயங்க: அரசியல், ஆன்மீகம், பொது வாழ்க்கை. இந்த 3லேயும் அரசியலில் ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு களங்கம் ஏற்பட்டு எல்லாமே எல்லாம் போயிடுவாங்க. ஆன்மீகத்தில் அப்படி தான் மிகப்பெரிய பெரிய குருவாலாம் வருவாங்க. ஏதோ ஒரு களங்கம் ஏற்பட்டு அதிலிருந்து அவமானப்பட்டு விடுவாங்க. அரசியல், ஆன்மீகம், பொது வாழ்க்கையில் கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க. தனக்கு பிறகு தன்னுடைய வம்சம் அதை அனுபவிக்க முடியாமல் போயிடும். இந்த மூன்றையும் இழக்கின்றாங்கல்ல, அந்த நிலை வராமல் இருக்கிற தனக்கு பிறகு தன்னுடைய நல்ல குரு அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி உட்கார வைக்கின்ற ஒரு சக்தி தாராவை வணங்குவதால் ஏற்படும். அவளை ஒரு நல்ல குரு மூலியமாக உபாசனை எடுத்துக்கிட்டிங்கன்னா சொல்ல முடியாது. 1000 நாவு படைத்த அதிசேஷ முடியாது. என்னால் எப்படி முடியுங்க ஐயா?
ஐயா இப்போ பிரதோஷம்னா சிவபெருமானை கும்பிடுவாங்க, சங்கட சதுர்த்தினா விநாயகர், கிருத்திகைனா முருகர். அந்த மாதிரி தாராதேவியை வணங்குறதுக்குன்னு ஏதாவது ஒரு நாள் இருக்கா?
ஆமாம், அது நீங்கள் சொன்னது பிரதோஷம் என்பது ஒரு காலம், அற்புதமான காலம். இந்த காலத்தில் இந்த இறைவனை வழிபட்டால் இந்த விதமான நற்பலனை வளரணும். இப்போ உதாரணமாக அஷ்டமியில் வந்து பார்த்திங்கன்னா துர்க்கையை வழிபாடு பண்ணலாம், பைரவரை வழிபாடு பண்ணலாம், பஞ்சமியில் வாராகியை வழிபாடு பண்ணலாம். இப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம். ஆனால் தன்னுடைய நினைவு, மனசு, உடம்பு, ஆத்மா அத்தனையும் சமர்ப்பிக்கணும். சரணம் அகம் பிரபத்தை தாராவிட்ட நீங்கள் எல்லாமே சமர்ப்பிப்பதற்கு 4 கோளு நேரம் எப்பவும் கிடையாது. முடிந்தவரை இரவு நேரங்கள் வழிபடுவதும், இவளை வழிபடுறதுக்கு 2 இடம். இப்போ உதாரணமாக எல்லா இடத்துலையும் சாமி கும்பிட்டுற முடியுமா, உட்கார முடியுமான்னா முடியாதுங்க. அது உட்கார வைக்கிற அரச மரம், அங்கே உட்கார்ந்து இறைவன் வழிபடலாம். ஜீவ சமாதியில் உட்காரலாம், கடற்கரையில் உட்காரலாம், தாயின் மடியில் உட்கார்ந்து ஜபம் பண்ணலாம். அதுவே இல்லைன்னா சித்தர்களுடைய ஜீவ சமாதியில் உட்காரலாம். ஆனால் தாராவை வழிபடுவதற்கான இடம் இதெல்லாம் ரகசியம். இது எத்தனை பேருக்கு சென்று அதை பலன் அனுபவிக்கிறாங்கன்னு தெரியல. தாராவை வழிபடுவதற்கு 2 இடம். ஒன்று மசானம், மசானம். இன்னொன்று வாழை மரம். வாழை மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்துக்கு கீழே இருந்து தாரா மந்திரத்தை ஜபித்தால் 1000 மடங்கு நற்பலன் விளையும். இந்த ரெண்டு இடத்துல உட்காரணும். மசானம்னு ஏன் சொல்கிறேன்? மசானம்னா சுடுகாட்டில் போய் அப்படி இல்லைங்க. மசானம்லாம் எல்லாரும் இன்றைய ஒரு காலத்தில் சுடுகாட்டில் உட்காந்து தவம் பண்ணலாம், கேட்பதற்கு நாதி இல்லை. இன்றைக்கெல்லாம் கேமரா இருக்குது. நீங்கள் சுடுகாட்டுக்கு உள்ளவும் போக முடியாது, வெளியே வர முடியாது, 5 நிமிஷம் நிற்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழை மரத்துக்கு கீழே உட்கார்ந்து தாரா மந்திரம் ஜெபிப்பது அற்புதமான பலனை தரும்.
எங்களோட பிள்ளைக்கெல்லாம் உனது பெயரை சூட்டுவோம், உனது பெயரை சூட்டுவோம். மூத்த கணேசனே முக்தி தரும் விநாயகனே பார்வதிக்கு தலை மகனே, எங்களை வாழ வைக்கும் கஜமுகனே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.